ஸ்மார்ட் மற்றும் போலிடாக்ஸ் இணைந்து வழங்கும் சிறப்பு கருத்தரங்கம் கோவில் விடுதலை அவசியமா அரசியலா? சிறப்பு விருந்தினர் நீதியரசர் GR Swaminathan அவர்கள். பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை நடக்க இருக்கிறது. இடம் அபுசரவர் போர்டிகோ, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம், சென்னை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இணைப்பில் பதிவு செய்யவும்.
தேர்தல் நெருங்கிடுச்சு. இந்திய அலையன்ஸ்ல இல்லாத மற்ற கட்சிகள் எல்லாருமே தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து சூப்பரா எலெக்ஷன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்திய அலையன்ஸ்ல அவங்களுக்கு 2024 தான் தேர்தலா இல்ல 2029 தேர்தலுக்கு இப்ப தயாராகிறாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் ஒரு மந்தமான நிலையில அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. இந்திய அலையன்ஸ்னு எப்ப அந்த கூட்டணி ஆரம்பிச்சாங்களோ, எப்ப இன்னைக்கு பேர் வச்சாங்களோ அப்ப இருந்து நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது இன்னும் இப்பவே அடிச்சுக்கிறாங்க. இன்னும் தொகுதி பங்கீடெல்லாம் தொடர்பான பேச்சுவார்த்தை வரும்போது எவ்வளவு தூரம் அடிச்சுக்குவாங்களோ அப்படிங்கறதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதுதாங்க நடந்திருக்கு. இந்திய அலையன்ஸ்ல இப்ப mamata banerjee அவர்கள் வெளியே போயிட்டாங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சியுடைய பகவந்த் மான் நீங்க வெளியே போயிடுங்க, 13 சீட்லயும் வந்து பஞ்சாப்ல நாங்க போட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இந்திய அலையன்ஸ்ல உள்ள மிக முக்கிய பார்ட்னரான ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால கைது பண்ணப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் இந்திய அலையன்ஸ்ல உள்ள பல பேர் அமலாக்கத்துறையால கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பலமுறை சம்மன்ஸ் அனுப்பியும் நேர்ல ஆஜராகாதனால ஜார்க்கண்டோடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை அமலாக்கத்துறை கைது பண்ணியிருக்காங்க. எல்லா அரசியல்வாதிகள் போலதான் அவருமே பாஜகவா தாக்கியிருக்காரு. அமலாக்கத்துறைக்கு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்கு, அதனாலதான் என்னை கைது செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம தான் ஒரு பழங்குடியினரா இருக்கிறனாலதான் என்னைய பாஜக டார்கெட் செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா arvind kejriwal, டெல்லியோடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் பலமுறை சம்மன்ஸ் அனுப்பியுமே அமலாக்கத்துறை முன்னாடி ஆஜராகவே இல்லை. அந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால அவருமே கைது செய்யப்படலாம். ஏன்னா இப்போ இடி புதுசா சம்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த சம்மன்ஸ்க்கும் arvind kejriwal அவர்கள் ஆஜராகல அப்படின்னா அவரையும் அமலாக்கத்துறை கைது செய்யப்பட வாய்ப்பு அப்படிங்கிறதா நமக்கு கிடைக்கிற தகவல். அடுத்ததா அமலாக்கத்துறையால இந்திய அலையன்ஸ்க்கு மேலும் ஒரு பிரச்சனை. லாலு பிரசாத் யாதவ், பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் தேஜஸ்வி யாதவ் அவருடைய மகன், இந்த இரண்டு பேருக்குமே புதுசா சம்மன்ஸ் அனுப்பியிருக்காங்க அமலாக்கத்துறை. நேர்ல வந்து நீங்க ஆஜராகணும், உங்ககிட்ட நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா 2004ல இருந்து 2009 வரைக்கும் ரயில்வே மினிஸ்டரா இருந்தாரு லாலு பிரசாத் யாதவ். அப்போ அவரு லேண்ட் ஃபார் ஜாப் ஸ்கேம்ல ஈடுபட்டுறாரு அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்டயும் வந்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறை திட்டம் தீட்டிருக்காங்க. ஹேமந்த் சோரன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்த மாதிரி தான் இவங்களும் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் அவருடைய மகள் மிசா பாரதி, எங்க அப்பாவுக்கு வந்து உடம்பே சரியில்லை, அவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க, இந்த நிலையில தான் பாஜக எங்க அப்பாவை கொல்ல திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருக்காங்க. இந்திய அலையன்ஸ்க்கு இந்தியா ஃபுல்லாவே பிரச்சனை இருந்தாலுமே ஒரு இடத்துல மட்டும் ஓகே இந்திய அலையன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். இப்போ திமுகக்கும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. செப்டம்பர் 2ஆம் தேதி, கடந்த வருஷம் செப்டம்பர் 2ஆம் தேதி udhayanidhi stalin சனாதனம் குறித்தான ஒரு பேச்சை பேச போய் அது மிகப்பெரிய சர்ச்சையா வெடிச்சது.
மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த இடங்கள் எல்லாம் காங்கிரஸ் தோத்ததுக்கு udhayanidhi stalin அவர்களுடைய பேச்சு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. udhayanidhi stalin அவர்கள் செப்டம்பர் 2ஆம் தேதி பேசினதுக்கு பிறகாகவே இந்தியா ஃபுல்லாவே அவர் மேல பல கேசஸ் போடப்பட்டது. அதுல ஒரு கேஸ் தான் செப்டம்பர் 4ஆம் தேதி அட்வொகேட் கௌஷலேந்திர நாராயண் இவர் வந்து இந்துக்கள் மனசா புண்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இப்போ அதுக்கு தான் பாட்னாவுடைய சிறப்பு நீதிமன்றம் பிப்ரவரி 13ஆம் தேதி udhayanidhi stalin அவர்கள் நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்தவங்க மாதிரியே எப்படி அமலாக்கத்துறையால ஹேமந்த் சோரன் அவர்கள் கைதானாரோ அதே மாதிரியே நேர்ல ஆஜராகல அப்படின்னா udhayanidhi stalin அவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படிங்கறதான் நமக்கு கிடைச்ச தகவல். அடுத்ததா இந்திய அலையன்ஸ்ல மிகப்பெரிய இடியா விழுந்தது என்னன்னா நிதிஷ்குமாரோடைய எக்ஸிட் தான். அவரு பாஜக பக்கம் போயிட்டாரு. ஆரம்பத்துல இருந்தே அவர் சொன்னதுதான், என்னை வந்து ஒரு பிரதமர் வேட்பாளரா நியமிங்க அல்லது ஒரு கன்வீனர் போஸ்டாவது எனக்கு கொடுங்க அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தாரு. பட் எதற்குமே இந்திய அலையன்ஸ் வந்து செவிசாய்க்கவே இல்லை. அதனால என்ன பண்றது, இனிமேல் இவங்க கிட்ட சொல்லி வேஸ்ட் அப்படிங்கறதுனால பாஜக பக்கம் என்டிஏ அலையன்ஸ் பக்கம் போயிட்டாரு. இதுலதான் காங்கிரஸ் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்பத்துல அவங்க என்ன சொன்னாங்க, நிதிஷ்குமார் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒரு புரட்சி பண்ணிட்டாரு, இந்தியாவுடைய ஒரு புது ஹிஸ்டரி அவர் எழுதிட்டாரு அப்படின்னு ஆரம்பத்துல சொல்றாங்க. ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருந்தாரு, ராகுல் காந்தி அவர்களே சொல்லியிருந்தாரு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நிதிஷ்குமார் ஒரு பச்சோந்தி, அவரை மக்கள் நம்பவே மாட்டாங்க, அவர் ஒருத்தர் வெளியே போனனால எங்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு mallikarjun kharge போன்ற தலைவர்கள்லாம், காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாரத் ஜோடோ நியாய யாத்ரா இப்ப பீகார்ல போயிட்டு இருக்கு. இங்கதான் ராகுல் காந்தி அவர்கள் இருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நிதிஷ்குமார் கிட்ட நான் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு எதிர்க்கட்சிகள் எல்லாருமே, எங்க ஜேடியூவே நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றீங்க, அப்ப நீங்களும் ஆள்ற மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் ஏன் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல அப்படின்னு ராகுல் காந்திக்கு எதிராக கேட்கறாங்க. அதற்கு அவர் என்ன பதில் சொல்லுவாரு அப்படிங்கிறது தெரியல. நிதிஷ்குமார் என்டிஏ அலையன்ஸ்க்கு போனதுக்கு பிறகாக யாருக்கு ரொம்ப லாபமா இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். ஏற்கனவே ராமர் கோயில் கட்டி அந்த ஹிந்து கன்சாலிடேஷனை உருவாக்கிட்டாங்க. மத்திய பிரதேஷ் சிஎம் மோகன் யாதவ் அப்படிங்கிற ஒரு யாதவரை போட்டு அந்த யாதவ் ஓட்ஸை வந்து ஒரு கன்சாலிடேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிதிஷ்குமார்கிட்ட எப்பவுமே பீகார்ல ஒரு நான் யாதவ் ஓட்ஸ் இருந்தது. அந்த மைனாரிட்டிஸ் பிளஸ் நான் யாதவ் ஓட்ஸ் எல்லாம் அவர்கிட்ட இருந்தது. இப்ப கூட்டணியின் மூலியமா அவர் வாக்குகளையும் அள்ள போறாங்க. அது போக லோக் ஜன்சக்தி பார்ட்டி ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய மகன் சிராக் பாஸ்வான் இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல தான் இருக்காரு. 2024 பாராளுமன்ற தேர்தலையும் அந்த அலையன்ஸ்ல இருந்து தான் போட்டி போட போறாங்க. சோ அந்த வாக்குகள், பட்டியலினத்த வாக்குகளையும் அப்படியே அள்ள போறாங்க. மேலும் பழங்குடியின வாக்குகள் அள்ளுறதுக்காக இதுவரைக்கும் வரலாற்றே இல்லாத அளவுக்கு அதிகமான ரெப்ரசன்டேஷனா பாஜக அவங்களுக்கு அமைச்சரவையில கொடுத்திருக்காங்க. ஒரு பிரசிடென்டா ஒரு பழங்குடியின இனத்தை சேர்ந்த திரௌபதி முர்மு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 31% சத்தீஸ்கர்ல 31% ட்ரைபல் ஓட்ஸ் இருக்கு. அந்த 31% ட்ரைபல் ஓட்ஸை இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி பாஜகவும் கண்டுக்கல, காங்கிரஸும் கண்டுக்கல. முதல் முறையா இப்ப சத்தீஸ்கரோட ஒரு சிஎம்மாவும் ஒரு ட்ரைபல் ஃபேஸை போட்டிருக்கிறதுனால ஒட்டுமொத்த வாக்குகளையும் கன்சாலிடேட் பண்ண போறாங்க bjp அப்படிங்கறதான் இதன் மூலியமா நமக்கு தெரிய வருது. பீகாரை பொறுத்த வரைக்கும் bjp கடந்த முறை ஒரு அலையன்ஸ்ல தான் நின்னாங்க. 17 சீட் பாஜக நின்னாங்க. நிதிஷ்குமாரோடைய ஜேடியு 17 சீட்ல நின்னாங்க. லோக் ஜன்சக்தி பார்ட்டி சிராக் பாஸ்வான் அவர் ஒரு 6 சீட்ல வந்து கண்டெஸ்ட் பண்ணாங்க. இப்போ பாத்தீங்கன்னா கடந்த முறை வெறும் இந்த 3 கட்சி கூட்டணி தான், இப்போ அதிக கட்சி கூட்டணி ஆயிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இருக்க போறாங்க, லோக் ஜன்சக்தி பார்ட்டி இருக்க போறாங்க, RLJD Upendra குஷ்வாஹோட RLJD இருக்க போறாங்க. இந்துஸ்தானி ஆவாம் மோர்ச்சா, இப்ப புதுசா நிதிஷ்குமார் வேற. பாருங்க, ஒட்டு மொத்தமா ஒரு 5 பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. பாஜக இங்க என்ன பிரச்சனைனா யாருக்கு எத்தனை சீட் கொடுக்கறதுன்னு தெரியலன்னு யாரை கேட்டாலும் வந்து எனக்கு இந்த சீட் கொடுத்தீங்கன்னா நாங்க ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றதாவும் நமக்கு வந்து தகவல் கிடைக்குது. இப்படி பாஜக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பீகார்ல மிகப்பெரிய ஒரு பிளேயரா உருவாக்கிட்டாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் எங்க இருக்காங்கன்னு தெரியல. காங்கிரஸ் ஒரு பிளேயரே இல்லையா அப்படின்னு தெரியல. என்னடா இந்த மாதிரி ஒரு ஸ்வீப்பிங் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதா நினைக்காதீங்க, ஆனா அதுதான் உண்மை. நிச்சயமா காங்கிரஸ் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. இப்போ இந்த பட்ஜெட் போட்டிருக்காங்க இல்லையா, இது தொடர்பா ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ நியாய யாத்திரா பீகார்ல போயிட்டு இருக்காரு இல்லையா, அங்க சொல்றாரு அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, இதெல்லாம் வேஸ்ட், இந்த நாட்டோட பொருளாதாரத்தை டிசைட் பண்றது ரெண்டே பேர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஒன்னு வந்து அதானி, இன்னொன்னு வந்து அம்பானி, இவங்க ரெண்டு பேரை தான் சொல்றாங்க. இதற்கு வந்து பாஜக எப்படி ரிட்டாலியேஷன் தர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் ஜனவரியில உங்களுடைய முதலமைச்சர் தெலுங்கானாவுடைய சிஎம் இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டியும் அதானியும் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. சுமார் 12,400 கோடிய அதானி தெலுங்கானால இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரேவந்த் ரெட்டி தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு ராகுல் காந்தியை நோக்கி சொல்றாங்க. இதற்கு காங்கிரஸ்காரங்க கிட்ட பதிலே இல்லை. ஒவ்வொரு கட்சிகளுமே தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்குன்னு ஒரு ட்ரம்ப் கார்டை வச்சிருப்பாங்க. ராகுல் காந்தியோடைய ட்ரம்ப் கார்டு என்னன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு தான். கடந்த ஒரு வருஷமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்கம் பாஜக அவங்களுடைய ட்ரம்ப் கார்டை ரிவீல் பண்ணவே இல்லை. இப்போ ரிவீல் பண்ணிருக்காங்க. அது என்னன்னா குடியுரிமை திருத்த சட்டம் CAA கூடிய விரைவில், அதாவது எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடியே இம்ப்ளிமெண்ட் செய்வாங்க அப்படிங்கறதான் பல அரசியல் விமர்சகர்களோட கருத்தா இருக்கு. இது உண்மையா இருக்கக்கூடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு காரணம் என்னன்னா மத்திய அமைச்சர் சாந்தனு தாக்கூர் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஒரு வாரத்துல CAA குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்க இம்ப்ளிமெண்ட் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகவுடைய ட்ரம்ப் கார்டு வந்து ரிவீல் ஆயிருக்கு. இப்போ இதை வச்சு அவங்க வெற்றி அடைவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிலையில காங்கிரஸோடைய தலைவர் mallikarjun kharge அவர்கள் ரொம்ப நாளா எதுவுமே பேசல அப்படின்னா தன்னை மறந்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. modi மட்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டாரு அப்படின்னா இதுதான் இந்தியாவுக்கு நடக்க போற கடைசி தேர்தல், இது ஒரு சர்வாதிகாரமா மாறிடும் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்னன்னா இது வந்து இந்தியாவுக்கு கடைசி தேர்தலா இருக்க போதா, இல்ல இந்திய அலையன்ஸுக்கு கடைசி தேர்தலா இருக்க போதா, காங்கிரஸ்க்கு கடைசி தேர்தலா இருக்க போறதா அப்படிங்கிறதா. இன்னொரு விஷயம், பஞ்சாபுடைய முதலமைச்சர் இந்த வருஷம் 2024 ஸ்டார்டிங் ஜனவரி 1ஆம் தேதி ஒரு பிரஸ் மீட்ல சொன்னதுதான், இனிமேல் பஞ்சாப் மற்றும் டெல்லியில் இருக்க தாய்மார்கள் தங்களுக்கு குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது ஒரு கதை சொல்லி ஊட்டலாம், ஒரு சின்ன கதை சொல்லி ஊட்டலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த கதை என்னன்னா, ஒரு காலத்துல காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருந்தது, அவ்வளவுதான் கதையே. ஒருவேளை அவர் சொன்ன கூற்று உண்மையாயிடுமோ, அந்த கதை உண்மையாயிருமோ அப்படிங்கிறது தான் இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.